Or two assembly to deal with the special revenue of the island. I 1001 objection could be resiled against. But when objection were dissipated, he was convinced that some from of federal government would be the only solution என்று அவர் கூறிய பேச்சை 1926ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 17ஆம் தேதி வெளியாகிய மார்னிங் லீடர் பத்திரிகை வெளியிட்டுள்ளதை நாம் காணலாம். அதேபோல 1995ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி த சண்டே டைம்ஸ் பத்திரிகைக்கு ஜே.ஆர். ஜெயவர்தன அளித்த பேட்டியொன்றில் பின்வருமாறு கூறியுள்ளார். கேள்வி: At this stage, what would you feel is the best solution to the North East conflict? அவர் அளித்த விடை த ஃபெடரல் சிஸ்டம், அதாவது ஈழத்தமிழரின் பிரச்சனைக்கு சமஷ்டி முறைதான் மிகச்சிறந்த தீர்வென அவர் ஒப்புதல் வாக்கு மூலம் அளித்துள்ளார். பண்டாரநாயக்கா தன் கருத்தை முன்வைத்த காலத்தை விடவும் இனப்பகமை அதிகம் முன்னேறிவிட்ட காலம் இது. இப்பின்னணியில் அதிகம் அதிகம் சிறப்பான அரசியல் தீர்வை பற்றி அரசு சிந்திக்க வேண்டும். சுமாராக கடந்த நூற்றாண்டு காலமாக இழைக்கப்பட்ட அரசியல் தவறுகளின் விளைவால் tamil மக்களின் உயிர்கள் லட்சக்கணக்கில் காவு கொள்ளப்பட்டுள்ளன. 1956ஆம் ஆண்டு கல்லோயா குடியேற்ற திட்டத்தில் நூற்றுக்கணக்கான அப்பாவி tamil விவசாயிகள் படுகொலை செய்யப்படுவதில் ஆரம்பமாகி 58 இனக்கலவரம் உட்பட பல இனக்கலவரங்கள் உள்ளடங்கலாக 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் வரை லட்சக்கணக்கான tamil மக்கள், குழந்தைகள், கர்ப்பிணி தாய்மார்கள், பெண்கள், முதியோர்கள், இளைஞர்கள், யுவதிகள் என பல தரத்திலும் கொல்லப்பட்டுள்ளதை வரலாற்று ஏடுகள் பதிவு செய்துள்ளன. இவை எதுவும் கௌரவமான விடயங்கள் அல்ல. நீதியான தீர்வை காண்பதுதான் கௌரவம். இத்தனைக்கும் பின்பு கூட அரசியல் தீர்வை காண்பதில் இன்றைய அரசாங்கம் அக்கறை செலுத்துவதாய் தெரியவில்லை. ஆட்சிக்கு வரும் இருவரும் கட்சிகளையும் சேர்ந்த இருவரும் தலைவர்களின் கூற்றுக்களையே நான் மேற்கோளாய் காட்டியுள்ளேன். அப்படி நீங்கள் கூறிய குறைந்தபட்ச தீர்விலிருந்து விலகிச் செல்வது எப்படி நீதியாக முடியும்?
Order, please.
தமிழர்களுக்கு அநீதி இழைக்கப்படுகின்றது என்பதற்கான சாட்சிகளாய் மேற்கூறிய இரு முக்கிய தலைவர்களின் கூற்றுகளை அமைந்துள்ளன.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, சொல்லுங்க. Mr. PSA Mr.
Tamil பேசும் மக்களின் தனித்துவத்தை அளிக்க அரசு திட்டமிட்ட குடியேற்றங்களை
PSA தான்.
முள்ளிவாய்க்காலில் நடந்த கலவரத்தின் பொழுது மக்களை தப்பியோட விடாமல் அவர்களே சுற்றி வளைத்து வைத்திருந்தார்கள். மக்களை தப்பியோட விட்டிருந்தால் அந்த அவ்வளவு வீட்டில் இருக்காது. எனவே தவறான கருத்துக்களை பரப்புகிறார்கள்.
Order, please, order.
நாடு நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்பதற்காக.
There no point of order in that. You proceed ahead.
Tamil பேசும் மக்களின் தனித்துவத்தை அளிக்க அரசு திட்டமிட்ட குடியேற்றங்களை மேற்கொண்டு வருகின்றது. Tamil மக்களினதும் முஸ்லிம் மக்களினதும் தனித்துவ அடையாளங்களையும் அவற்றுக்கான தளங்களையும் அளிப்பதற்கு குடியேற்றங்களை ஒரு முக்கிய கருவியாக ஆட்சியில் இருக்கும் அரசாங்கம் பயன்படுத்த முனைகிறது. ஒரு மக்கள் கூட்டத்தின் குடியடர்த்திதான் அவர்களது அடையாளத்தை பேணுவதற்கும் வளர்ப்பதற்குமான தளமாகும். குறைந்தபட்சம் அம்பாறையில் முஸ்லிம் மக்கள் அடர்த்தியாக இருப்பதால் தான் இலங்கையின் ஏனைய பகுதிகளில் அரிதாக இருக்கும் முஸ்லிம்கள் கூட தலை நிமிர்ந்து வாழ வழி ஏற்படுகிறது. அவ்வாறான முஸ்லிம் மக்களின் குடியடர்த்தியை அழிக்கவல்ல குடியேற்றங்களை மேற்கொண்டால் இலங்கை முழுவதிலும் வாழும் முஸ்லிம்கள் தமது அடையாளங்களையும் அதிகாரங்களையும் இழந்து விடுவர். ஓர் இனத்தை அழிப்பதற்கு குடியேற்றமே முக்கியமானதும் அபாயகரமானதுமான ஆயுதமாகும். அளவால் பெரிய இனமான சிங்கள மக்கள் வாழும் பகுதிகளில் தமிழர்களோ முஸ்லிம்களோ எவ்வளவு தொகையில் குடியேறினாலும் சிங்கள இன தனித்துவத்தை அவர்களால் மாற்ற முடியாது.
ஆனால் அளவால் சிறிய இனத்தவர்களான thamilar முஸ்லிம்கள் வாழும் பகுதிகளில் சிங்கள மக்கள் ஒரு சிறு தொகையில் குடியேறினாலே tamil முஸ்லிம் இனங்களின் தனித்துவம் விழுங்கப்பட்டுவிடும். ஆதலால் குடியேற்றங்கள் முற்றிலும் சிறுபான்மை இனங்கள் அழிக்க வல்லவை.
There is a point of order, Honorable கௌரவ உறுப்பினர் அவர்களே, ஒரு
இவை எல்லா வகைகளிலும் நிறுத்தப்பட வேண்டியது அவசியமான விடயமாகும். பெரும்பான்மை இனமே தனக்கிருக்கும் எண்ணிக்கை பலத்தை வைத்துக் கொண்டு அரசியல் அதிகாரத்தை தன் கையில் வைத்திருக்கிறது.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, yes, Mr. Abdul Kader, Minister.
இலங்கை அரசியலில் tamil முஸ்லிம் இனங்களுக்கு தீர்மானங்களை எடுப்பதில் பங்கில்லை.
Yeah. Yes, Mr. Honorable Abdul Kader, what's your point of order?
அரசியலில் பங்காளிகளற்ற
What's your point of order?
மக்களாய் இவர்கள் உள்ளனர்.
කතානායකතුමනි, මේ මනුස්සයාට මුස්ලිම් ගැන කතා කරන කිසිම අයිතිවාසිකමක් නැහැ. මුස්ලිම් ජනතාව ආණ්ඩුව බලා ගන්නවා, අපි බලා ගන්නවා. මේ වාගේ LTTE කාර්යවලට මේ සභාවේ.
හොඳයි, you proceed. Right, right. මදි මදි මදි.
இலங்கை வரலாற்றின் முன்னப்பொழுதும் இல்லாத அளவிற்கு tamil மக்கள் இப்போது ஒடுக்கப்பட்டுள்ளனர். அவர்களின் அரசியல் பங்கையும் உரிமையையும் மறுத்ததன் விளைவுதான் ஆயுதம் தாங்கிய அரசியல் தோன்ற காரணமாய் அமைந்தது. நீங்கள் பயங்கரவாதம் என்று எதனை கூறுகிறீர்களோ அதனை நீங்கள் தான் உற்பத்தி செய்தீர்கள். இப்போது லட்சக்கணக்கான tamil மக்களின் அழிவின் பின்பும் நீதியான தீர்வை பற்றி நீங்கள் யோசிப்பதா இல்லை. அந்நிய தேசங்களிடமிருந்து குண்டுவீச்சு விமானங்களை வாங்கி வந்து அந்நிய உதவிகளுடன் tamil மண்ணில் குண்டுமழை பொழியப்பட்டது. இன்றும் tamil சிறுவர்கள் விமானங்களை கண்டால் அஞ்சுகிறார்கள். அந்த யுத்தத்தில் அழிந்தது உயிர்கள் மட்டுமல்ல, tamil மக்களின் நீண்ட தலைமுறை கால சொத்துக்கள், புனித இடங்கள், தூய்மை குலையாத கிராமங்கள் என பலவும் அழிந்துள்ளன.
Order, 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 please.
சாதாரணமாக உயிரிழப்புகளை வெறும் புள்ளிவிவரங்களாக மட்டும் பார்த்துவிட முடியாது.
Let him speak.
இறந்துபட்டவர்களின் தொடர்ச்சியாய் அவர்களை எண்ணி ஏங்கி தவிக்கும் குடும்பங்களை எப்படி கணிப்பது? இது கணிப்பீடுகளுக்கும் புள்ளிவிவரங்களுக்கும் அப்பாலான பெரும் துயரம். குடும்பங்களின்